புள்ள கொடுக்க வராடா என் பொட்டா. காரி கொஞ்சம் பையன்.
நான் எதுவும் தப்பா சொல்ல தாயே. எம்மா புள்ளரிக்கா போற புள்ள நெல்லரிக்கா உன் கூட நான் வரேன் அப்படித்தான் அம்மா சொன்னேன். நான் எதுவும் தப்பா சொல்ல தாயே.
எதுவுமே தப்பா சொல்லல.
ஆமாங்க, புள்ளரிக்கா போற புள்ள.
ஆ, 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 ஆமா, ஐயோ, அப்படிதான், ஆமா.
அடியா தேவைப்பட்ட என்ன? ஓஹோ,
புள்ள கொடுக்க யாருக்குடா வரப்போறா?
புள்ள இல்லைங்க, புள்ளரிக்கா போற புள்ள நெல்லரிக்கா நான் உன் கூட வரேன் அப்படிதான் பாடினேன்.
ம். ஆ, அப்படி பாடுங்க மாமா. ஆ.
புள்ளரிக்கா போறா புள்ள நெல்லரிக்கா நானும் வரேன். புள்ளரிக்கா போறா புள்ள நெல்லரிக்கா நானும் வரேன். உன்னினப்பு உருகுதடி, உன்னினப்பு உருகுதடி, உதிர கூட வெறுக்குதடி. உன்னினப்பு உருகுதடி, உதிர கூட வெறுக்குதடி. அது அந்தி பாயும் நேரம் பார்த்து ஆத்து பக்கம் வாடி, நம்ம ஆடி பாடி கூடிடுவோம் ரெண்டு பேரும் ஜோடி. கம்பு வெட்ட போறா புள்ள கழுத்தவர நானும் வரேன். ஹே, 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 ஹே. கம்பு வெட்ட போறா புள்ள கழுத்தவர நானும் வரேன். எறும்பு கடி சூடடி, எறும்பு கடி சூடடி, அரும்பு மீச துடிக்குதடி. எறும்பு கடி சூடடி, அரும்பு மீச துடிக்குதடி. நித்தா நித்தா முத்தம் ஒண்ணு நான் தரேன் புள்ள, ஒரு முத்தா ஒண்ணு கேட்டா மத்தான் நான் தரேன் என்ன. போற புள்ள மாத்தி கட்டா நானும் வரேன். மாத்தி கட்ட போற புள்ள மாத்தி கட்டா நானும் வரேன். ஓடி வா புள்ள, ஒரு முத்தம் ஒண்ணு போட்டு ஆடலாம்.
300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா ஈன்றெடுத்து மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வருவ நித்தங்கொட்டி எனக்காக தேகம் செஞ்ச என் சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே நீதான் என் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி கத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சி கத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா. காலவட்டு நெல்லரிக்க காலடுக்க நீ நடப்ப, காலவட்ட நெல்லரிக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப, மாத்தி கட்ட இல்லாம பிரியாணி நீ இருப்ப, மாத்தி கட்ட இல்லாம பிரியாணி நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப, என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப.
சாயங்காலம் வீடு வந்தா மாறி நட்டி பறிப்ப. உத்தமிய நான் படிக்க நீ, உத்தமிய நான் படிக்க நீ ஓடானி கஞ்சி அம்மாவோ, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சி அம்மாவோ, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சி அம்மா. பெத்தவள நீதாய கோவிலம்மா, பெத்தவள நீதாய கோவிலம்மா, உன் ஜகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா, உன் ஜகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா. காலத்துக்கு வறுமையில கலங்கி நின்ன, காலத்துக்கு வறுமையில கலங்கி நின்னழுதனா கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத. காலத்துக்கு வறுமையில கலங்கி நின்னழுதனா கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சனா ஆலமரமா வளர அணிவர நீ நினைச்சேன். சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட. சோதனைய வேதனைய சுமந்து நீ துன்பப்பட்ட. காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட, கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடக்க திரும்பம்மா, பட்ட கடன் உனக்கு தான் எப்படி திரும்பம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, பாசத்தை பட்டியல் போடணுமா. அந்த ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா. 300 நாள் சுமந்து மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பண்ணு நான் மறந்து.
சொல்லுங்க.
என்ன பாப்பா தான் வரணும், எங்க போயிருக்குது பாப்பா?
அம்மா பார்த்து போ போடு.
அடியே தாதியம்மா, யாரையும் காணுமே. வணக்கம். அகல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்சிய உலகு. வள்ளுவர் வார்த்தைக்கு நாங்கள் வந்திருக்க முடியாத பெண்மணி இன்னார் இனியார் என்று தெரிய வேண்டும் என்றால் எங்க வீட்டுல ஒரு அலங்காரம் ஒருத்தி இருக்கா, அவளை கூப்பிட்டு பிறகு சொல்றேன். அடியே அலங்காரம்.
அலங்காரம், ஐயோ எல்லாம் அலங்காரமா தெருவுல வச்சு கொண்டாடுறாங்கம்மா.
ஆமா. அடியே தீப இருதயம், தீப இருதயம்.
போயிட்டா. ஓ ஏமா தீபம் இருந்து என்ன
ஏய்
தீபம்னா விளக்கு, இருதயம்னா மார்பு.
விளக்கு மார்பு விளக்கு.
ஓ விளக்கு மாறு. ஐயோ அதுவும் வேணாம் ஏம்மா, அதுவும் அங்க பெருக்கிறதுக்கு எடுத்துட்டு போட்டாங்க.
அடியே காமாட்சி,
காமாட்சி கஞ்சி காசுறா ஏம்மா.
அடியே மீனாட்சி,
கூத்து எல்லாம் மீன் அதான் கூத்துக்காரங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லா மீன் குழம்பு வச்சு போடணுமே அப்படின்னாங்க.
எங்கடி
மீன் அஞ்சுன்னு உக்காந்துக்கிறான்.
தலால் மீன்.
ஒரு தீ கூட காணும். நீ அரசாங்கமா இல்ல பஞ்சாங்கமான்னு தெரியலையா?
அவன் அங்க போய்க்கிறான், மீன் அஞ்சுன்னு உக்காந்துக்கிறான்.
அடியே டங்கு டிங்கு டமாரா.
டங்கு டிங்கி டமார்.
ஆய் டங்கு டிங்கு ஆய் ஆய் இந்தா இந்தா சு. யாரது ஐயா கேக்குறது?
கம்முனு கம்முனு பாப்பா. டேய் கம்முனு டேய் டேய் கொட்டை போய் பிரிவுடா.
இடியன் சாவடி.
டேய் இருடா, அப்படியே கூவாதீங்கடா, ஒரு நாவாடுங்க எல்லாம் இருடா.
சுபேஜயம் என் நாட்டுக்கு பொன்னாடா விளங்கும்படியான மற்ற நாட்டுக்கு சமுர்திய நாடாகப்பட்டது.
ஆமாம், சமர்த்த நாடு இருக்கும்படியான
இதோ இருக்கும்படியான நன்னகரம், அதாவது இடையஞ்சாடி நன்னகரம். இதோ நாடக கம்பெனி மயிலம் முருகன் நாடக சபா, சபாவும் பேரினாலே கொடுத்து கொண்டாடப்பட்ட பிறகு இதோ இருக்கும்படியான அம்மனாகப்பட்டது என்ன மாறி
சபா பிறகு ஆமாம், அதாவது
வர்ணமுத்து மாரியம்மன், வர்ணமுத்து மாரியம்மன் பேரினாலே கொடுத்து கொண்டாடப்பட்ட பிறகு இத்தனையும் கொடுத்து கொண்டாடப்பட்ட பிறகு இதோ இடையஞ்சாவடியை சேர்ந்த அமரர் தர்மலிங்க கவுண்டர் கெட்டியக்காரர் நினைவாக ரூபாய் 100 பரிசாக தருகின்றேன்.
சேர்ந்த அமரர் தர்மலிங்க கவுண்டர் கெட்டியக்காரர் நினைவாக ஆஹா
துரை கவுண்டர் இடையஞ்சாவடி இவர்கள் பேரினாலே இதோ இருக்கும்படியான பபுன் வேடம் தாங்கியிருக்கும்படியான காந்தி என்று சொல்ல முடியாத கனகராஜ் அவர்களுக்கு கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் 100.
ஆமாங்க. இருக்கபடியான கனகராஜ். ஆமாம் ஆமாம்,
இந்த 100 100 லட்சமாக கருதி அம்மன் பாயத்தில் வைத்து அவர் குடும்பத்தில் அவர் ஒன்று கொடுக்க அவர் குடும்பத்திலே 10
கருதி வைத்து ஆமா ஆமா.
ஏய், அவர் யாருன்னா இங்க வேணுவாஜான்னு ஒருத்தர் இருந்தாரு,
பெருக வேண்டும்.
ஓ ஆஹா,
சூழ வேஷக்காரு. அவருக்கு கூட இருந்தவங்க அவர் வாத்தியார். அவரும்
பரவாயில்ல, சூப்பருங்க.
ஏன்னா கலைஞருக்கு தான் தெரியும் கலையோட பற்று.
ஆ ஆமா,
அப்பேற்பட்ட ஒரு கலை வேந்தருடைய மகனா விளங்க முடியான மகன் தானே, அதான் நண்பரா விளங்க முடியான ஐயா அவர்கள் பேரினாலே கொடுத்து கொண்டாடப்பட்ட 100 ரூபாய் சன்மானமாக.
விளங்கும்படியான விளங்கும்படியான ஆமா, ஆயிரமாக பாதித்து இதோ இந்த அம்மன் அவங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி வராத.
ஆமா, பேரினால் அவர் ஒன்று கொடுக்க அவர் குடும்பத்திலே 10 பெருக வேண்டும்.
ஆமா,
மூங்கில் போல் தழைத்து அருகு போல் வேரோடி இதோ 1 லட்சமாய் 1 கோடியாய் ஓங்கி வளர வேண்டும் அப்படி என்று அம்மனையும் ஆண்டவனையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தழுத்து வேரோடி அப்படி என்று
நன்றி, வணக்கம்.
சுவே ஜெயம் ஜெயம்.
சுபே ஜெயம். அது மட்டும் இல்லாமல் சுபே ஜெயம் என்ன கொண்டாட விளங்க முடியாத இது ஒரு திருச்சிற்றம்பலம் அம்பாள் நகர், அம்பாள் நகரை சேர்ந்த டி வேணுகோபால் அப்பேற்பட்ட அண்ணனாகப்பட்ட வேலாயுதம், மன்னிக்கவும், டி வேலாயுதம் அன்னார் அவர்கள் இதோ பாண்டிச்சேரி நன்னகரம் நோனாங்குப்பத்தை சேர்ந்த பிரபாயமக்கா கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் இதோ இருக்கும்படியான 51.
ஆமாம், விளங்கும்படியான திருச்சிற்றம்பலம் சார்ந்த வேணு. ஆமா, வேலாயுதம் அண்ணன் அவர்கள் அவர்கள் ஆமா சேர்ந்த ஆமாம் பாதி
இந்த 51 லட்சுமாகரதி அம்மன் பாயத்தில் வைத்து அம்மனாருள் இருக்க வேண்டும் என்று அம்மனையும் ஆண்டவனையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
என்று சுபே ஜெயம்.
நன்றி, வணக்கம். சுபேஜயம். ஏய், வர வேண்டும்.
ஓ வருக, வாமா வாமா, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். கணக்கழகு
யாவருக்கும்
மத்தலகாருக்கு புகை வருது, அங்க புது தோல் போட்டுக்கவே ஒண்ணும் தாங்கல அவருக்கு.
புது தோல் போடாதா, இன்னும் மாடை குடி அப்படியே போட்டு வந்து அதான்
அது புது 2 நாள் ஆகும் அது பதிட்டு
எருமாடு தோல் போட்டு அப்பதான் கை வலிக்காது.
வேலையாடா செய்து.
அப்படி இருந்தாலும் இருக்கும்படியான அம்மனாகப்பட்டது வந்திருக்கின்றேனே.
இருந்தாலும் இருக்கும்படியான ஆமா. ஓ ஒருவர் ஒன்றாம் புலவர்
ஏய், அத்த சோல் நுற்றொருவர் ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர் கூட்ட மலர் தண்டா மலையிலே தாதா கோட்டிக்கு ஒருவர் உண்டாகிலும் ஒன்றென்றாரு இல்லை என்றால் இரு அப்படி என்று பாண்டியன் மன்னன் சபையிலே அவை பிராட்டி உரைத்த வாக்கின் பிரகாரம் இது இதோ 4 பேர் அமர்ந்தால சபைதான், 4000 பேர் அமர்ந்தால சபைதான்.
ஒருவர் அரு பாண்டிய மன்னன் சொல்ல வாக்கின் பிரகாரம் சபைதான் சபைதான்.
இந்த சபைங்கனிலே நான் அம்மா வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நான் யாரு, யாருக்கு மனைவி, என் விருப்பம் என்ன, என் வாழ்வு என்ன, என் வைபவம் என்ன தெரியுதாடா?
யாரு அம்மா? நீங்க யாரு? நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
ஆமா
உங்க ஊர் என்ன? உங்க ஊர்ல எத்தனை பேரை வச்சிருந்தீங்க? எத்தனை புள்ளைய கழிச்சீங்க?
ஆமா.
இந்த ஊர்ல எத்தனை பேரை வச்சுக்கலான்னு அங்க போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியுமா?
காரிமுஜனாய.
உங்க இடம் பெருத்த இடம்னா அப்படியே ஒரு 1000 குஞ்ச வாங்கி விடலாமா அம்மா?
ஆமா. ஓடப்பா, என்ன குஞ்சு?
ஐயோ உங்க இடம் பெருத்த இடமாச்சே.
ஆமா,
ஐயோ 1000 குஞ்சு வாங்கி விட்டா விஸ்தாரமா மேய்ஞ்சு கிடக்குமே.
என்ன குஞ்சுடாது?
கோழி குஞ்சு.
அதான் கேட்ட, மொட்டை மொட்டையா பேசி பட்டை பட்டையா வாங்கிட போறேன்.
ஐயோ கோழி குஞ்சு அம்மா.
கட்டை எடுத்தா வடபட்டு போற வரைக்கும் அடிப்பான்.
ஐயோ தாயே, கோழி குஞ்சு விஸ்தாரமா இடம் அது மாதிரி மேய்ஞ்சு கிடக்கும்.
ஆமா, கட்டையாலே அடிச்சு உன்னை குட்டையால கவுத்துருவேன்.
அதான் சொன்னேன். ஆமா.
ஆமா, உனக்கு நச்சு வரல விடு.
ஆஹா, அதான் அது விடு அம்மா.
அப்படி இருந்தாலும் இருக்க முடியாத நேரத்துல அப்பா இதோ இருக்க முடியாத இந்த சபையிலே வந்தேனே, இந்த அம்மனாகப்பட்டது யாரு, என் வாழ்வு என்ன, என் வைபோகம் என்ன தெரிந்தால் சொன்னால் தெரியுமா?
ம் ஆமா. ஓ இருக்க முடியாது. ஆமா. யாரு, என்ன என்ன? ஆமா அம்மா.
முடியா?
என்ன பார்த்தோன்னே
எம்மா எம்மா என்னுடைய நாடு என்னடி இசையால வசப்படுத்த வேண்டும் அம்மா மக்களை.
எம்மா உங்களுடைய நாடு. ஆமா அம்மா.
அது போல என் இசையால எப்படி எல்லாம் மக்கள் வசப்படுகிறார்களோ, ஆமா, அது வரைக்கும் தூங்காத பாப்பாருங்க.
வசம் படிக்கிறார்களோ? ஆஹா ஆமாங்க. ஆமா.
எம்மா அது நாடு நாடு,
இது நாடு என்றால் நாடு
அது நலமான நாடு, நல்ல வீடென்றா வீடு, நல்ல விலைக்கறியும்
நாடு. ஐயோ வீடு.
வீடு
நீ அவுத்து போட்டு இந்த பக்கமா ஓடு.
போடப்பால.
ஹாய், எல்லாம் பாப்பாங்க என்னடா பையா?
அப்பேர் வெட்ட நாடா விளங்க முடியாத நாங்க மேலடி அம்மா, மேல மேலடி
விளங்கும்படியான எங்க அம்மா?
பாரு பாரு, சீக்கிரம் சீக்கிரம்.
பாரு கொஞ்சம், நான் எங்க வந்து பாரு.
ஐயோ அம்மா, நீங்க மேல வந்து கை காட்டினீங்க, அதான் நான் குறி தவறாம கீழே குனிஞ்சு பாக்குறேன் அம்மா.
ஏ அது கிடையாது. மேலன்னு சொன்னா தேவ உலகம் பொன்னுலகம் அமரருவம் என்றார்கள்.
ஆமா. ஓ அப்படியா?
அந்த ஐயப்பனுக்கு 32 படின்னு சொன்னா எங்க வீட்டுக்கார ஐயப்பனுக்கு 18 படின்னு சொன்னா எங்க வீட்டுக்காரர் 32 படி சிம்மாசனம்.
ஆமா. உங்க வீட்டுக்காரருக்கு படி என்றால் 32 படி
அப்படி 32 படி சிம்மாசனத்திலே அமர்ந்து ஆட்சி புரிந்து வரும்படியான செங்கோலை கரத்தில் தாங்கி நீதியை நெறி தவறாமல் தேவ உலகத்தை ஆண்டு வரும்படியான என் கணவரா பதியாகி ஆண்டவர் அவர்தான் தெய்வ கோமான், தெய்வ கோமான், தெய்வ கோமான்.
அமர்ந்து ஆமாம் தாங்கி தவறாமல் ஆண்டு வரும்படியான அந்தாரா கோமானு, தெய்வ கோமானு இந்திரன்.
எந்த ஆள்ரா? தெய்வ இந்திரன், தெய்வ கோமான்.
ஐயோ அந்த இந்திரன் உங்க வீட்டுக்காரரா?
ஆமா
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே ஒரு கை நிறைய பட்டாணி வாங்கி கொடுத்தா அப்படியே மடுக்கு மடுக்குன்னு கடிச்சிருவான். ஐயோ உங்க வீட்டுக்காரனா?
ஆமாண்டா.
இங்க வா எப்பா கடிப்பியா? ஐயோ உன் வீட்டுக்காரனா?
அப்படி இருக்கும்படியான நேரத்திலே என்னுடைய
ஐயோ அப்படியே கரும்பை கொடுத்தா அப்படியே சோலை சோலையா ஊர்ச்சி எடுத்துருவான்.
உரிப்பார் உரிப்பார். டேய், அவர் உரிச்சார்னா நீ பட்டப்படியா வாங்கிடுவ தம்பி, தாங்க மாட்டேன்.
ஓ ஐயோ
ஆமா, அப்பேர் வட்ட நாடா விளங்கும்படியான தெய்வ உலகத்தை ஆண்டு வர முடியான தெய்வ கோமான் அப்படிக்கு அன்னவருக்கு மனைவியா விளங்க முடியாத என்னுடைய நாமதேயம் இருக்கின்றது அல்லவா?
ஆண்டு வரும்படியான விளங்கும்படியான ஆமாம்
அயராணி என்று சொல்ல முடியாத இந்திராணி.
இந்திராணி.
நான் எங்க பிறந்தேன்? ஆடியாக சமுத்திரன் அம்மா. சமுத்திரம் என்றால் கடல்.
ஆதியான சமுத்திரம் கடல் எடுத்துக்கொண்டு ஆமாம் மத்தவாவும் ஆமா ஒரு புறமோ கடியும் போது சொல்லும்படியான
கடலை ஒரு பாண்டமாக எடுத்துக்கொண்டு மதுரகிரி மலையை ஒரு மத்தாக எடுத்துக்கொண்டு மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக எடுத்துக்கொண்டு அசுரர்கள் ஒரு புறமும் தேவர்கள் ஒரு புறமும் மாறி மாறி அமிர்தத்தை கடையும் பொழுது வாசுகி என்று சொல்லும்படியான ஆதிசேடனை கயிறாக பூட்டி அதோ இருக்கும்படியான அந்த அமிர்தத்தை கடையும் போது அமிர்தத்திலே 5 பெண்கள் உருவாங்க.
ஆஹா கடியும் போது ஓஹோ அந்த கடியத்துல
ஆமா, அந்த அமிர்தத்தை பிறந்தவர்கள் யார் யார் என்றால் அகலிகை, மண்டோதரி, லட்சுமி, தாரை, அயராணி என்று சொல்லும்படியான இந்திராணி.
ஆமா யார் யாருமா? பண்ணோதி, லட்சுமி, தாரை. ஆஹா இந்த 5 பெண்கள்.
இந்த 5 பெண்கள் கற்பின் சிரோன்மணிகள், கற்பிலே தவறாதவர்கள்.
ஆஹா ஆமா ஆமா
கற்பென்றால் அவர்களுக்கு தான் வெளிச்சம்.
ஆமா
அப்பேற்பட்ட அவர்களை பார்த்துதான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க, பாமர மக்கள்.
இருக்கிறார்கள். ஆமா ஆமாம் ஆமாம் சொல்ல முடியாது.
அப்பேற்பட்ட கற்பின் சிரோன்மணியா விளங்க முடியான அயராணி என்று சொல்ல முடியாத இந்திராணி.
ஆஹா மாறினாலும் ஆமாம்
1000 இந்திரர்கள் மாறினாலும் என்னுடைய இளமை மாறாமல் இருப்பதனாலே எனக்கு இந்திராணி என்று நாமதேயம்.
ஆமாம் ஆமா.
அதனாலே நான் வரும்படியான நேரத்திலே ஒடியா.
அப்படி வந்து வெகு நேரமாகிவிட்டது.
ஆமா, பார்க்க வேண்டும்.
பதியாகி ஆண்டவரை பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய அழைப்பு, அதாவது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பார்கள்.
ஆமாங்க ஆமாங்க, புருஷன்.
அப்பேற்பட்ட மன்னவரை அழைத்திருக்கின்றார்.
ஆமா, பார்க்க வேண்டும்.
மன்னவரை பார்க்க வேண்டும். வணங்கும்படியான தெய்வத்தை வணங்கிவிட்டு
வணங்கி பிறகு நாடகம்.
மகமாரி அம்மா, ஒரு காலத்திலே என்ன கட்டி போட ஒரு ராஜ்யம் இருந்தது.
ஒரு ராஜ்யம் இருந்தது.
ஒரு காலத்திலே என்ன கட்டி போட ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை அந்த ராஜாவின் பின்னாடி பூஜ்யம் இருந்தது. ஒரு பூஜ்யம் இருந்தது. சக்தி ஒன்று சமய படமாக இருக்கும் யானை எங்க அம்மா யாரு? இது ஒரு இருக்கும்படியான ஆதியிலே பிறந்த ஆதிபரா சக்தி ஓர் உருவாக தோன்றி பலவேறு உருவாக எடுத்திருக்க முடியாது. இந்த அம்மா வார்த்தை முத்துமாரியம்மன் இவங்க என்னென்ன செய்திருக்கிறாங்க, யார் யார கருவறுத்திருக்கிறாங்க, எப்படி எல்லாம் இந்த உலகத்தை வளர்த்திருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா, செய்தாங்க. ஆமா அம்மா, படைத்திருக்கிறாங்க.
மகமாரி அம்மா, மகமாரி அம்மா, புவி மென்மருவத்தூரு ஓம் சக்தியானவளே,
ஓம் சக்தியானவளே
புவி மாந்தர்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடும் பராசக்தியானவளே, புவி மாந்தர்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடும் பராசக்தியானவளே, ஆதிபரா சக்தியானவளே. இப்படி மகமாரியாகத்தானே ஒரு உருவாக பிறந்து அதோ இருக்கும்படியான மேல் மருவத்தூரிலே அமர்ந்து இந்த அம்மா என்ன படைச்சாங்க?
பிறந்து அமர்ந்து என்ன படைச்சாங்க தாயே?
தன்னந்தனிமையாக தானே முளைத்த ஜோதியாக இந்த பூமியின் கண்ணிலே பிறந்து விட்டோமே அப்படி என்று இந்த அண்டங்கள் யாவையும் உண்டாக்கி ஆயிரம் கண்ணாலே நீயாத்தா. எம்மா அண்டங்கள் யாவையும் உண்டாக்கி ஆயிரம் கண்ணாலே நீயாத்தா. மக்கள் கொண்ட துயரங்கள் நீங்கிடாத வர கண்ணால நீ பார்த்தா, மக்கள் கொண்ட துயரங்கள் நீங்கிடாத வர கண்ணால நீ பார்த்தா, வர கண்ணால நீ பா.
கண்டக்கார் பூடகன் உந்தன் மூர்கனை கொன்ற திருத்தூரி.
கொண்ட திருசூலி
எம்ம கண்டக்கார் பூடகன் உந்தன் மூர்கனை கொன்ற திருத்தூரி.
கொண்ட திருசூலி.
தண்டோடு சூலமும் கொண்டாடும் பைரவி காளி உபகாரி. எம்ம தண்டோடு சூலமும் கொண்டாடும் பைரவி காளி உபகாரி. எம்ம காளி உபகாரி. போராடினாரோ. அது மட்டுமா, இந்த அம்மா எங்கெங்க படைச்சாங்க?
எங்கம்மா?
அதோ இருக்க முடியாத எங்கெங்க அமர்ந்தாங்க?
எங்கம்மா?
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி கன்னியாகுமரி. வீர பாஞ்சாலினி மகாபாரதத்தில் வந்த பாண்டவர் பத்தினி. வீர பாஞ்சாலினி மகாபாரதத்தில் வந்த பாண்டவர் பத்தினி. எம்ம பாண்டவர் பத்தினி.
ஐயா ஐயா
அப்பா, சக்தி ஒன்று சமயம் பலவாறாக இருக்க முடியாது எங்க அம்மா.
இருக்கும்படியான
எப்படியெல்லாம் இந்த உலகத்தின் கண்ணிலே 33 கோடி தூவர்கள் போற்றிடும் மூகாம்பிகை தாயே.
கண்ணிலே
33 கோடி தேவர்கள் போற்றிடும் மூகாம்பிகை தாயே. முப்புறத்தை அரிசித்த சிவனிய பாகமாமந்தாயே. எம்ம முப்புறத்தை அரிசித்த சிவனிய பாகமாமந்தாயே. எம்ம பாகமாமந்தா.
ஐயா
எம்மாடி, இதோ நம்ம ஆடுறோமே, இதற்கு பெயர் தெருக்கூத்து.
ஆமா, தெருக்கூத்து. ஆமா
நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஆடி இருக்கிறாங்க.
ஆமா, அந்த தெரியலமா
யாரு அந்த வாதியார் பேர் தெரியுமா உனக்கு? அதோ இருக்கும் முடியாத தில்லை நகரம் சொல்வார்கள்.
சொல்லக்கூடிய.
தில்லை என்று சொல்ல முடியாத அம்பலத்திலே கூத்தாடும்படியான கூத்தாடியா விளங்கும்படியான உலகுக்கெல்லாம் பரமக்கடவுள் படி அளக்கிறாரே, அவர் ஆடியது திருக்கூத்து.
ஆமா, இருக்கும்படியான. ஆமா, திருக்கூத்து தெருக்கூத்து.
நம்ம இங்க ஆடுவது தெருக்கூத்து. அவரை பார்த்துதான் நம்ம ஆடணும்.
ஆமா, இங்க ஆடுறோம். ஆமா, ஆ ஆ
ஆமா, அது போல இருக்கும்படியானவர் யாரு? தில்லையில சிவகாமி திரு கடவூரில் அபிராமி. தில்லையில சிவகாமி திரு கடவூரில் அபிராமி. அந்த எல்லையிலே ஒரு சாமி. இங்க எல்லையிலே அந்த காஞ்சி மதிக்கு முத்து மாரியம்மன் இருக்கின்றாங்களே, சக்தி உள்ள தெய்வம்.
ஆமா, தெய்வம்.
பாத்தியா பாம்பு படாச?
ஐயோ, அது அப்படியே புஸ்கு புஸ்கு புஸ்கு.
பாம்பு படாச பாத்தியாடா? இந்த அம்மாவுடைய சக்தி உப்பு தட்டாராக துயரடை. அப்பேற்பட்ட இதோ சக்தி கொண்ட சமயம் பலவாக இருக்கும்படியான வர்ணமுத்தா திகழும்படியான கூடப்பாக்கத்தை சேர்ந்த அதாவது அம்மனாகப்பட்டது மணிகண்டன்.
ஆமா, இருக்கும்படியான திகழும்படியான சேர்ந்த ஆமா ஆமா, மணிகண்டன் நாடக ஆசிரியர்.
ஏன்னா அவர் குறிமையாடையில உட்கார்ந்து குறி சொன்னா 1000 பேர் கணக்கு கோடிகள் வருவாங்க.
ஆமாங்க, ஆமா
அப்பேற்பட்ட அந்த காளியம்மா கோயிலை போய் பார்த்தாதான் தெரியும்.
ஆமா, சூப்பரா சூப்பரா குறி சொல்லுவார்.
அப்பேற்பட்ட ஆமா கூட பக்கத்துல அம்மனை, அதாவது மேல்மலையனூர்ல எப்படி அந்த அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மனுடைய முகத்தை இந்த ஓட்டோட்டமா ஓடி பதியாகி ஆண்டவர் இருந்தா.
ஆமா ஆமா, ஓடி. மகாராஜா மகாராஜா, ஓட ஓட ஓட, மகாராஜா, ஐயோ மகாராஜா, ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா,
என்னடா என்ன
ஆரங்க தானுறங்க ஆறு கடல் நீ உறங்க மகாராஜா, ஆரங்க
என்னடா என்னடா என்ன
மத்திய வச்சு.
தானுறங்க ஆறு கடல் நீ உறங்க, இளங்கா தேருறங்க திருவாரூர் உறங்க.
யாரு?